ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சங்கர் தர்ஷினி சேனல் இன்று வைகுண்ட ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசியின் வரலாற்றை காண்போம் ஒரு சமயம் முரண் என்ற அசுரன் பல ஆண்டுகளாக கடுந்தவம் இயற்றி இறைவனிடம் இருந்து பல அரிய வரங்களை பெற்றுக்கொண்டான் அதனால் மிகுந்த பலம் பெற்ற அந்த அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் மிகவும் துன்புறுத்தினான் இதனால் கவலையடைந்த தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர் எப்படியாவது முரணை அளித்து தங்களை காட்டருள வேண்டும் என்று வேண்டினர் மகாவிஷ்ணுவும் அனைவரையும் காக்கும் பொருட்டு அரக்கனை அளிப்பதாக உறுதியளித்தார் அதன்படி முரண் அசுரனுடன் போரிட்டார் மகாவிஷ்ணு பல ஆண்டுகளாக கடுமையாக போரிட்டும் மகாவிஷ்ணுவால் முரணை கொள்ள முடியவில்லை காரணம் பல வரங்களை பெற்றிருந்த முரண் தனக்கு பெண்ணால் தான் மரணம் திகழ வேண்டும் என்ற வரத்தையும் கொண்டிருந்தான் இதை அறிந்த மகாவிஷ்ணு இனியும் போர் புரிந்து பயனில்லை என்பதை உணர்ந்தார் இதையடுத்து போரில் பின்வாங்குவது போன்று நடித்து ஹீமாவதி என்னும் குகைக்குள் சென்று யோக நித்திரையில் ஆழ்ந்தார் விஷ்ணு இருக்கும் இடத்தை அறிந்து அவரை கொல்ல குகையை நோக்கி வந்தான் முரண் அப்போது மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு சக்தி தோன்றியது ஒரு பெண்ணாக மாறியது அந்த பெண் முரணுடன் போரிட்டு கொன்றாள் இதையடுத்து அசுரனை அடித்த அந்த பெண்ணுக்கு ஏகாதேசி என்று மகாவிஷ்ணு பெயர் சூட்டினார் மேலும் இந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக வரமளித்தார் அதன்படியே அந்த தினம் வைகுண்ட ஏகாதேசி என்ற பெயரில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மதேவருக்கு கர்வம் ஏற்பட்டது அந்த கர்வத்தை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு பிரம்மதேவரின் படைப்பு காலம் முடிந்தது ஊழிக் காலம் தொடங்கியதும் எல்லா உயிர்களும் இறைவனிடம் ஒடுங்கிவிடும் அதன்படி ஊலிக் காலம் தொடங்கியதும் பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவின் தொப்புள் கொடியில் இருந்த தாமரையில் அடங்கினார் அப்போது மகாவிஷ்ணுவின் காதுகளில் இருந்து மது கைடபர் என இரண்டு அசுரர்கள் தோன்றினர் இருவரும் கடும் தவம் புரிந்து இறைவனிடம் இருந்து பல வரங்களை பெற்றுக்கொண்டனர் கொண்டனர் பிரளய காலம் முடிந்தது மீண்டும் உலக உயிர்களை தோன்றுவிக்க பிரம்மதேவர் வந்தார் அப்போது பிரம்மாவிடம் ஒளிவடிவில் இருந்த வேதங்களை மது கைடபர் அசுரர்கள் திருதி சென்றனர் இதையடுத்து பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவின் உதவியை நாடினார் மகாவிஷ்ணு ஹயர்கிரீவர் அவதாரம் எடுத்து அசுரர்கள் திருதி சென்ற வேதங்களை மீட்டு வந்தார் பின்னர் இரண்டு அசுரர்களும் தேவர்கள் முனிவர்கள் என அனைவரையும் துன்புறுத்தினர் இதனால் மிகவும் வருந்திய தேவர்கள் உலக உயிர்களை காத்து அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் இதையடுத்து மகாவிஷ்ணு மது கைடவருடன் போரிட்டு அழித்தார் மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து தோன்றியவர்கள் என்பதால் இருவரும் வைகுண்டம் செல்லும் பாக்கியம் பெற்றனர் இவ்வாறு அவர்கள் இருவரும் வைகுண்டம் சென்றது மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதேசியாகும் வைகுண்டம் சென்ற அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் உங்களிடம் இருந்து உருவான எங்களுக்கு உங்கள் கருணையால் இந்த பாக்கியம் கிடைத்தது பலரும் இந்த பலனை பெற அருள வேண்டும் என வேண்டினர் அதோடு மார்கழி மாதம் வளர்பிரை ஏகாதேசி அன்று சொர்க்கவாசல் வழியாக வந்து வழிபடுபவருக்கு மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டனர் அதன்படியே பகவானும் அருள் வழங்கினார் இதன் பொருட்டே பெருமாள் கோவில்களில் மார்கழி மாதம் வரும் வளர்பிரை ஏகாதேசியில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது பெருமாளுக்கு மேற்கொள்ளப்படும் விரதங்களில் முதன்மை இடத்தை பிடிப்பது வைகுண்ட ஏகாதசி விரதம் ஆகும் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினொன்றாம் நாள் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது இது பகல் பத்து இராப்பத்து என்று இருபது நாள் திருவிழாவாக நடத்தப்படுகிறது வைகுண்ட ஏகாதசி விரதம் மூன்று நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது அதாவது தசமி திதியில் தொடங்கி ஏகாதசி திதியில் விரதம் இருந்து துவாதேசி திதியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று பகலில் மட்டும் உணவருந்த வேண்டும் ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் அன்றைய தினம் முழுவதும் எந்தவித உணவையும் உட்கொள்ளக்கூடாது ஏகாதசி அன்று பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை தரிசிக்க வேண்டும் மேலும் அன்றைய தினம் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து புராணங்கள் பெருமாளுக்குரிய பாடல்கள் இறைவனின் நாமங்கள் போன்றவற்றை படிக்க வேண்டும் மறுநாளான துவாதேசி அன்று இறைவனுக்கு நெய்வேத்தியங்கள் படைத்துவிட்டு பின்பு உணவருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும் வைகுண்ட ஏகாதேசி விரதம் இருப்பவர்கள் வீட்டில் இருந்தோ அல்லது கோவில்களுக்குச் சென்றோ விரதத்தை கடைபிடிக்கலாம் மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிரை என இரண்டு முறை ஏகாதேசி வருகிறது இந்த ஏகாதசியின் விரதம் இருந்து வழிபட்டால் பெருமாளின் அருளை பெற முடியும் மாதத்திற்கு இருமுறை என வருதத்திற்கு இருபத்தி நான்கு முறை வரும் ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் மகாவிஷ்ணுக்கு மிகவும் பிடித்த மாதமான மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதேசி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் வருதத்தில் அனைத்து ஏகாதேசிகளிலும் விரதம் இருந்த பலனை பெறலாம் வைகுண்ட ஏகாதேசி விரதம் இருப்பவர்களுக்கு பாவங்கள் பலவிதமான துன்பங்கள் போன்றவை நீங்கி செல்வ வளம் பெருகும் இந்த பிறவியில் மட்டுமல்ல ஏழு பிறவிகளில் செய்த பாவங்களையும் போக்கலாம் இத்தனை சிறப்புகளையுடைய உடைய வைகுண்ட ஏகாதேசி தினத்தில் பெருமாளின் நாமத்தை மனதில் நிறுத்தி வழிபட்டு இறைவனின் முழு அருளையும் பெறுவோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ e aí